இப்ப ஒரு நீங்க இந்த கலாய்வுக்கு போயிருக்கிறீங்க.
ம்.
இப்ப அண்மையில இந்த ஹேமா மாலினி வர்றாங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனே கரூரை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு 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 செய்தி வெளியிடுறாங்க.
ம். ம்.
என்னன்னு சொன்னா, எங்களுடைய தாலியை வந்து அறுத்தாங்க, அப்புறம் எங்க எங்களை அடிச்சாங்க, நீங்களாம் ஏன் இந்த கூட்டத்துக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை குண்டர்கள் வந்து எங்களை தாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்புறம் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரசாயன ரசாயனங்கள் கலக்கப்பட்ட ஸ்ப்ரே அடிச்சு எங்களை வந்து மயங்கி விழ வச்சாங்க அப்படிங்கிறது மாதிரியான செய்திகள் வந்து இப்ப வருது.
ம். இதெல்லாம் வந்து ஒரு அன்சைன்டிஃபிக். அது ஒன்பது மணி நேரம் காக்க வச்சு குடிக்க தண்ணி இல்லாம ஒருத்தவங்களை காக்க வச்சாங்க. அந்த பிள்ளைகளை நாங்கள் பார்த்தோம், எல்லாம் ஒல்லி ஒல்லி பிள்ளைங்க, எல்லாம் சரியான நியூட்ரிஷன் கிடைக்காது. அதான் சொல்றேன், ஏழை பிள்ளைங்க, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் அதுக்கெல்லாம் படுத்து கிடக்குதுங்க. அதுக்கெல்லாம் எப்படி ஒன்பது மணி நேரம் நின்றுச்சுங்கிறதே பெரிய விஷயம். அது இதுக்கெல்லாம் எந்த ஸ்ப்ரேயும் அடிக்க வேண்டியதில்லை.
ம்.
சொல்ல போனாக்கா இது விஜய் அடித்த ஸ்ப்ரே.
<laughs> ம், ம்.
ஒன்பது மணி நேரம் காக்க வைத்தது என்பதுதான் ஆக்சுவல் ஸ்ப்ரே. அது இது கான்ஸ்பிரசி தியரி என்கிற ஸ்ப்ரே. இது சொல்ல போனாக்கா அந்த கைது செய்யப்பட்டவருடைய இணையர்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு பேட்டி, அதான் ஃபெலிக்ஸு கொடுத்தது. ஃபெலிக்ஸுன்னு நினைக்கிறேன், இன்னும் வேற ஒரு ஆள். சில இதெல்லாம் இவங்க தான் சேனல் நடத்துகிறாங்கல்ல, அடுத்தடுத்து வந்து ஆதாரங்கள் வெளிவர காத்திருக்கின்றன என்று சொல்லி இந்த கான்ஸ்பிரசி தியரியை இந்த சேனல் யூடியூப் யூடியூபர்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க இந்த இந்த உரையாடலே அவங்க போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். அவங்க சொல்ற அவங்க வந்து தாவேக்காவுடைய கீழே போட்டிருந்தாங்க, தாவேக்காவுடைய நிர்வாகியின் இணையர்னு சொல்லி. ஓகே, அவங்க என்ன பேசுவாங்க, அப்படிதான் பேசுவாங்க அதை. அதனால இது உருவாக்கப்படுது. அதுக்கு பிறகு இது ஆய்வுக்கு பிறகு அவங்க அருணா ஜெக மரியாதைக்குரிய நீதியரசர் அவங்களோட அவங்களுடைய ரிப்போர்ட் வரட்டும், அது ஓகே, அது சொல்லும். ஆனால் நான் சொல்றது மக்களிடமிருந்து பெற்ற தகவல், களத்துக்கு சென்று சேகரித்தது, விக்டிமைசரு, பாதிக்கப்பட்டவங்க அந்த பாதிப்பிலிருந்து சொன்ன தகவல்.
ம்.
அவங்க அவங்க எல்லாம் இட்டு கட்டியெல்லாம் சொல்ல சொல்லப்போனாக்கா அவங்க மிகுந்த ரணத்தில் இருக்காங்க, தங்களோட உறவுகளை பறி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் இந்த இந்த ஸ்கிரிப்ட் வச்செல்லாம் பேச மாட்டாங்க. நமக்கு தெரிந்த ஒன்று தான். நாங்கள் பல சிக்கல்களை பார்த்துருக்கோம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டு மக்களை பார்த்துருக்குறோம். அதே மாதிரி கூடங்குளம் அணு உலை அதோட விக்டிமைஸ்டு அவங்கள பார்த்துருக்குறோம். தாதுமணல் வைகுந்தராசன் அவங்களுடைய ப்ராஜெக்ட்டு, அதுக்கு எதிராக போராடி இப்படி பல இடங்களை பார்த்துருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்கள், ஜென்ரல் பப்ளிக், அதுவும் ஒர்க்கிங் கிளாஸ், உழைக்கின்ற வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரியெல்லாம் ஸ்கிரிப்ட் வச்சுக்கலாம் செய்யறதில்லை. அந்த வகையில் எங்களுக்கு முரண்பாடு தெரியும். நாங்கள் பலர செய்திகள் சேகரிப்பதால் இதில் எல்லாம் முரண்பாடு என்னங்கிறது தெரியும். எனக்கு கேட்டு யூனிலேட்டரலாக எல்லாருமே உண்மையை தான் பேசுகிறாங்க. அந்த உண்மையிலிருந்து இந்த காஸ் ஆஃப் டெத்து, இந்த இறப்பிற்கு காரணம், இந்த இற டெத்துங்கிறத விட என்ன கேட்டால் ஹோமிசைடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்னும் அதிகப்படியாக போகலாம். இது கல்பபிள் ஹோமிசைடுன்னு சொல்லுவாங்க, மர்டர்னு சொல்லுவாங்க. அதாவது கொலை குற்றம் இல்லாத கொலை, அது கல்பபிள் ஹோமிசைடு, அது சட்டத்தில் இருக்குது. இதை பார்த்தாக்கா இது வந்து விஜய்க்கு வேணாக்கா அது கல்பபிள் ஹோமிசைடாக இருக்கலாம்.